jallikattu மற்றும் அனைத்து கலாச்சாரத்தில் கொண்டிருக்கின்ற
வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஓபி. இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம புதுப்பட்டியில் நடந்த vadamanjuvirattu விழாக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சிறுத்தைக்கனி அண்ணன் நம்மளை அழைப்பு கொடுத்துருந்தாரு. கலந்துக்காமல நம்ம இருப்போம், கண்டிப்பாக நானும் என் சேனலும் சேர்ந்தே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தரையும் கூப்பிட்டு போயிட்டு நம்ம பியான் ரவியையும். வாங்க மக்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நிகழ்ச்சியில் அயலாது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற வடமாடு பயிற்சி களம் நாகரிப்பட்டி வேட்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி பொருளாதார சூட்டப்படுகின்றார்கள். சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து இயங்கும் ஆட்டங்கள் புதிதல்ல எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாலும் அதுதான் வட மஞ்சு விரட்டா. புதுப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? மாடுபிடி வீரர்களுக்கு உரிமை சேர்க்கிறதா?
சிறப்பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலை பெருமை சேர்க்கிறதா?
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? மாடுகள் சிறப்பு மிஸ்ஸி அருமையான மேலூர் குமார் வழங்குவார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆளுங்கள்
இதயத்தின் துடிப்போ கண் இமை போல் கலாச்சாரத்தை காக்கும் எங்கள் காதல் தெய்வமே. வங்கத்தில் சிறந்த தமிழ் அங்கத்தில் எண்ணத்தில் எங்கள் இதயத்தில் நீங்கா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற jallikattu பேருடைய மாநில தலைவர் அருமைக்குரிய அப்பா திரு ராஜசேகரன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவசரப்படாமல் நிதானம் விளையாடுங்க தம்பி, அவசரப்படாமல் நிதானம் விளையாடுங்க. சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு கொண்டு வாங்க. சாந்தமங்கலம்.
வா மாடு மாட கொண்டு சொல்றான்
அப்புறம் என்னாச்சு மாடு?
ஏன்னா அப்படியே தமிழ்நாடு இங்க இருந்துட்டு டாடாக்கு கீழே இருக்கு, கீழே இருக்கு, டாடாக்கு உள்ள வாங்க.
தம்பி, சிறப்பாக நான் சொன்ன உடனே திருச்சியிலிருந்து இந்த நிகழ்வுக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய jallikattu கதாநாயகன் அருமையான மேலூர் குணானன் அவர்களை விழா குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி வாப்பா, மாட்டு உரிமையாளர் ஐயா, ஏ மாட்டு உரிமையாளர்.
நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்த நம்ம சிறுத்தைகனி அண்ணன் யூடியூபர்ஸுக்கும் சரி ஃபோட்டோகிராஃபருக்கும் சரி தனியாகவே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருந்தாரு. உண்மையிலே காளைகளை ரொம்ப அழகாக வரவேற்று அவங்களுக்கு பொட்டு வச்சு அவங்க வளர்த்தவங்களுக்கும் நல்ல மரியாதை செலுத்தி வீரர்களுக்கு நல்ல மரியாதை செலுத்தியிருந்தாங்க.
உன் பாதத்தால் உழுது கிளப்பி உன் செயலுக்கு துணை நான் தான் என்று ஆடுகின்ற காலையா காலை இருபதாயிரம் ஒரு திறந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, உருவகையா வெல்ல போவது யார் என்று போட்டு சொல்வது பார்ப்போம். பெண்கள்
பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் வந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விட்டு விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிகிறது. பெருமையில் சூழ்ந்து காலையா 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 காலையா. இல்லை மாட்டோம் மாட்டோம் சேர்த்தாங்க. அடுத்த மாடு கொண்டாங்க, அடுத்த மாடு கொண்டாங்க.
நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடமாடு பயிற்சி களம் நாவலிப்பட்டி வேட்டி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக குணா பயலுக சூளம்பட்டி தங்கம் நினைவுகளுடைய ஆட்ட நாயகன் நாகரசன்கோட்டை பாலா அவர்களை விழாக்குழு
அருமையான அப்படி சந்தனம் சொல்லுங்க. சிறந்த மாடுபிடி வீரர் திருச்சி மாவட்டம் உதயா அவர்களை விழா குழு சார்பாக மேடை கலைக்கின்றார்கள். சிறந்த மாடுபிடி வீரர் திருச்சி மாவட்டம் உதயா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள்.
புதுப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிறு
சிறு சிறுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
வெல்ல போவது யார்?
உங்களது வரவேசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்லுங்க.
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த
மாட்டா வெப்பில்லா மட்டம் குறிப்பில் சென்று சேர்ந்தவேளா
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மெயின்ல இருக்கிற பாலத்துக்குங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா? வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்க்க
இன்றைய வீரம் நாளை என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
எந்த உலகமா வீரர்களின் வெற்றியா
வீரர்களே
கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவேசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காலையா காலையர்களா காலையர்களா காலையர்களா
காலையா காலையா விளையாடுகிற வீரர்களே பாட்டு ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு அருமை அண்ணன் சிங்கப்பூர்
நீங்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற jallikattu பேரவையுடைய மாநில தலைவர் அருமைக்குரிய அப்பா பி ராஜசேகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
அவசரப்படாம நிதானம் விளாடுங்க தம்பி, அவசரப்படாம நிதானம் விளாடுங்க. இடையப்பட்டி முத்துவால் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சுரேஷ் பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பெருமை சேர்க்கிறார்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் நடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
துடிப்பான காலையா? ஒரு காலையா?
தம்பி கேட்டு தம்பி அவரை விடுங்க. ஏய் தம்பி, அவரை விடுங்க, அவரை விடுங்க. எங்க உள்ள உள்ளூர்ல மாப்பிள்ளை விடுங்க.
தற்சமயத்தில்
தண்ணி எடுத்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பி ஆர் jallikattu பேரவை குணமங்கலம் எஸ் எம் மணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காட்டப்பட்டிருக்கிறார்கள்.
வீரமில்லாருக்கு இக்களம் ஒக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களம் ஒக்களமும் இல்லை. வீரமில்லா நெஞ்சம் வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும், வீரமில்லா நெஞ்சம் வயந்தோடும். வீரம் வீரம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு உங்களது கரவேசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திடா பரிசினை நிலை நாட்டிடா. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, இன்றைய வீரா நாளைய வரலாறு வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருவீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கண்ட வீரமா. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே, இந்த ஸ்டேஜ் முன்னாடி யாரும் நிக்கிறீங்க? ஓரமா வாங்கண்ணே.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்கள் ஊக்கம் அருந்த சீட்டி அடியுங்க, நச்சுங்க. நாதனி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா, ஊமச்சி குளம் ஜி எஸ் கே சுதன் முனியாண்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா. அண்ணே இண்டிவிஜுவலா விட்டாலே ஆனந்த சொல்லுகிற இண்டிவிஜுவலா விட்டோமே. காலை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம்.
சார்பாக ஒரு நேரம் கூட்டி வரவேற்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, குறிப்பான காளையா, இரண்டு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, அறுவீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா அந்த வீரமா. சீட்டி அடியுங்க, தட்டுங்க. தண்ணியா, வெற்றி பரிசு நாட்டியா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
துடிப்பான காலைக்கு பெருமை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை கவனித்துங்கள், உற்சாக கவனித்துங்கள், சீட்டி அடியுங்கள். மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு jallikattu பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் பாறை தமிழ் ரவி சார்பாக ஐநூற்றி ஒன்று.
வீரத்தமிழர்
அரசனிப்பட்டி ஆனந்தன் பிரதர் சார்பாக மேலமங்கலம் பி அரவிந்தன் அவரது காலை கள்ளச்சேரி ஐயனார் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக.
இந்த போட்டியை காலையிலிருந்து வீடியோ பதிவு செய்த மண்வாசனை நாயகன் அவர்களுக்கு.
நம்ம மட்டும் இல்லைங்க, இங்கே மண்வாசனை லாவண்யாவும் வந்திருந்தாங்க. நம்ம சிறுத்தைக்கனி அண்ணன் பயங்கரமாக நிகழ்ச்சி நடத்தியிருந்தாரு. அவரையும் பார்த்து வாழ்த்து பெற்றுட்டு சிறப்பாக அமைச்சிருந்த எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பார். அடுத்து ஒரு நல்ல நிகழ்வுல உங்களை சந்திக்க ஆசைப்படுறேன். நான் உங்கள் விஓபி. நன்றி மக்களே, பாய்.